அக்கா பொண்ணுக்கு மொத மொட்டை எடுக்கிறதுக்கு குலதெய்வம் கோயிலில் நேர்ந்து விட்டுருந்தா. ஏரலில் தான் குலதெய்வம் கோயில் இருக்குது. ஃபஸ்ட்டு பிளான் பண்ணியிருந்ததே திருச்செந்தூர் போய் அதுக்கடுத்து ஏரல் போகலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தான். அன்றைக்கி நல்ல மழை பெஞ்சு ரெட் அலர்ட் கொடுத்து கோயில் உள்ளெல்லாம் அலௌடே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால அந்த பிளானே கேன்சல் ஆகிட்டு திடீர்னு பிளான் பண்ணி நைட்டு ஃபோன் பண்ணிருந்தா, நாளைக்கு காலைல ஏரல் போகலாம் எல்லோரும் கிளம்பிருங்கன்னு சொல்லிட்டா. எல்லோரும் கிளம்பிட்டோம். காலைல 5 மணிக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. 5 மணிக்கு எல்லோரும் வேன்லாம் ஏறியாச்சு. ஆனால் 6 மணி ஆகிட்டு வீட்டை விட்டு கிளம்ப. 9 மணிக்கு மேலே தான் ஏரல் போனோம். போகிற வழி ஃபுல்லாக வெள்ளமாக தான் இருந்துச்சு. எங்கே பார்த்தாலும் குளம்லாம் நிறைஞ்சு போய் இருந்தது. எல்லா சைடுமே மழை பெஞ்சு நல்லா வெள்ளம் போயிருக்கு. 9 மணிக்கு மேலே போனதுனால எல்லாருக்குமே பசிக்க ஆரம்பிச்சிட்டு காஃபி போட்டு உப்புமா கிண்டி சாப்பிட்டு தான் பாப்பாவுக்கு முடி எடுக்கவே உட்காந்தோம். என் தம்பி தான் தாய் மாமாவும், அவனுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது பாப்பா மடியில் உட்காந்து வச்சு முடி எடுத்தது. பாப்பாவுக்கு மண்டையில் முடியே கிடையாது. அவளுக்கு மட்டும் இல்லை, எங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்குமே ஃபஸ்ட்டு மொட்டைக்கு முடியே கிடையாது. மாந்து இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அது தேங்காய் எண்ணெய் போட்டாலே வந்துடும், அதனால தேங்காய் எண்ணெய் போட்டு நல்லா எடுத்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. பாப்பா ஃபஸ்ட்டு மொட்டையை அழுவாளேன்னு பார்த்தா அவள் மடியில் உட்கார வச்சா எந்திரிச்சு ஓடிடுவா. அவளுக்கு உண்ணிட்டு தான் இருந்தா. அப்புறம் என் தம்பி மடியில் படுக்க வச்சு தான் முடி எடுத்தாங்க. அந்த தாத்தாவை பார்க்கையில எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஆனால் முடி எடுக்கையில் பார்த்து பார்த்து சூப்பராக எடுத்துட்டாங்க. பாப்பா அழுகுறதை பார்த்துட்டு அவங்க அப்பாவுக்கே கண்ணு கலங்கிருச்சு. எங்கள் காசு சொல்தான், என் பையன்லாம் எப்படி அழதான் தெரியுமா, கதறு கதறுன்னு கதறிட்டான். 2 பேர் பிடிச்சிருந்தான், உன்னிட்டு எந்திரிச்சிட்டு ஓடதான் நின்னான். பாப்பாவாச்சும் பரவாயில்ல, இதுக்கே நீங்கள் அழுகுதீங்க, இதுக்கெல்லாம் அழக்கூடாதுன்னே அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணனுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருந்தா. பாப்பா கண்ணு கலங்குதோ இல்லையோ, உங்கள் அப்பாவுக்கெல்லாம் கண்ணு கலங்கிருச்சு. இதை சாச்சும் மிஸ் பண்ணிடக்கூடாது. நானும் எவ்வளோ முடியுமோ என்னால் முடிஞ்ச அளவு கலாய் கலாய்ன்னு கலாய்ச்சி விட்டுட்டேன். எங்கள் அக்காவுக்கு தான் கண்ணு கலங்குன்னு பார்த்தா எங்கள் அக்கா பக்கத்தில் இருந்து ஜாலியாக விளாண்டுட்டு இருக்கா. பாப்பா இப்போ முடிஞ்சிடும் அழாம இருன்னு சொல்லி பாப்பாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருந்தா. எங்கள் அப்பா அனிஸை எடுத்து வச்சுருந்தாங்க. இந்த அனிஸ்லாம் இருக்கானே யாருக்கிட்டையும் சேரவே மாட்டான், எப்படி உருன்னு இருக்கான் பார்த்தீங்களா. ஒரே அழுகை தான், ஒன்று மாற்றி ஒன்று அழுதுகிட்டே தான் இருந்தாங்க. பாப்பாவுக்கு முடி எடுத்து முடிக்க போகிறாங்கன்னு எல்லாரும் பக்கத்தில் நின்று பார்த்துட்டே இருந்தான். அவள் கொஞ்சம் சமாதானம் ஆயிட்டா. எப்பாடி அழாமல் இருக்காளேன்னு சொல்லிட்டு எல்லாரும் உத்து உத்து பார்த்துட்டு இருந்தோம். முடி எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அவங்க அம்மா கையில் போயிட்டு தான் ஒரே அவலாளி, என்னை இப்படி முடி எடுத்துட்டாங்க, அங்கே எடுத்துட்டாங்க, என் முடியே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்லிகிட்டே இருந்தா. சரி பாப்பா, அடுத்த மொட்டைக்கெல்லாம் உனக்கு நிறைய முடி முளைச்சிரும், அழாமல் இருக்கணும், 2 மொட்டை தான் அம்மா எடுப்பேன், இதுக்கு மேலே முடி எடுக்க மாட்டேன்னு சொல்லி அவங்க அம்மா ஆறுதல் சொல்லிட்டு இருந்தா. என் தங்கச்சி பையன் பக்கத்தில் நின்னானா, பாப்பா பாக்கே பக்கத்தில் வந்து பார்த்துட்டு இருந்தான். என் பையன் அங்கே போயிட்டு மண்ணில் விளாட ஆரம்பிச்சிட்டான். மண் இருந்தால் போதும் என் பையனுக்கு, வேறு எதுவுமே வேண்டாம், நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு இருப்பாங்க. கோயில் வாசலுக்கு முன்னாடி தான் பொங்கல் வைக்கலான்னா எங்கள் அக்கா மாமியார்லாம் எல்லாத்தையும் எடுத்து வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. கோயில் வந்து அந்த காலத்து கோயில், சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் வருஷம் வருஷம் வந்திருக்கோம், ஆனால் அந்த கோயிலெலாம் நான் பார்த்ததே கிடையாது. எங்கள் அக்கா கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கோயில் இருக்கிறதே தெரியும். பக்கத்துலேயே கால்வாய் போகும், சுற்றி ஃபுல்லாக காடு தான். அவ்வளோ இயற்கையோட இயற்கையாக அழகாக இருக்கும், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ஏரில் மழை பெஞ்சு வெள்ளம் போச்சுல, தண்ணி எங்கே பார்த்தாலும் தண்ணி ஓடிட்டே தான் இருக்குது. நான்லாம் தண்ணியில் கையை கூட வைக்கலப்பா. ஏற்கனவே நமக்கு சன்னி வந்துருச்சு, இதுக்கு மேலே கையை வச்சோம்னா அவ்வளோதான், நமக்கு அது எப்படி இருக்க போதான்ட்டு தண்ணிக்குள்ளே கூட போய் கை வைக்கலை. பொங்கல் பொங்க போதுன்னு எல்லாரும் பக்கத்தில் நின்று கொலவோட நின்னாங்க. நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செய்யணும்லாம் போய் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பொங்கல் அழகாக பொங்கிருச்சு. எல்லாரும் நல்லபடியாக எல்லாம் நடக்கணும்னு சொல்லி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறம் அரிசி போட்டு பொங்க வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அக்கா பூமுடி எடுத்திருந்தா, அக்கா மாப்பிள்ளை வந்து மொட்டை போட்டிருந்தாங்க. எல்லாரும் போய் புது ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன், புது ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு வந்துட்டாங்க.
கோயிலுக்கு போகலான்னு 5 மணிக்கே என்னை கூப்பிட்டு வந்துட்டீங்க. எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் கொஞ்ச நேரம் தூங்கிடுதே. நீங்கள் பாப்பா நல்லா தூங்கிட்டா, காது மட்டும்தான் குத்தண்டி இருக்குன்னு எழுப்பி பார்த்தா எந்திக்கவே இல்லை. அப்புறம் அவன் தாய்மாமா மடியில் உட்கார வச்சு அவங்க அம்மா பக்கத்தில் இருந்து மண்டையை பிடிச்சிக்கிட்டா.
அவங்க அப்பா தான் பக்கத்தில் நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. பாப்பாவுக்கு காது குத்துறது வலிக்குமா, அவங்களுக்கு நின்று பார்க்க முடியலன்னு எந்திரிச்சு போயிட்டாங்க. கொஞ்சம் தூரமாக நின்று தான் எட்டி பார்த்துட்டு இருந்தாங்க. பாப்பா காது குத்துறதை கூட பார்க்கவே இல்லை. காது ஓட்டை ஓகேவான்னு சொல்லி கொஞ்சம் குறித்து காமிச்சாங்க. ஓகேன்னு சொன்னது தான். காது குத்துனாங்க பாருங்க, கதறி அழுதுட்டா எங்கள் பாப்பா. அழாத பாப்பா அழாத பாப்பான்னு சமாதானப்படுத்தி பார்த்தா பாப்பாவுக்கு கோவம் கோவம் ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஒன்னிட்டே சும்மாவே எந்திப்பா, எந்திரிச்சா பாருங்க யாராலையும் பிடிக்க முடியாது போல், அப்படி கோவம் வந்துருச்சு. கொஞ்ச நேரம் மட்டும்தான், அவ்வளோதான் முடிஞ்சுது, இன்னும் ஒரு ஓட்டம் மட்டும்தானே சமாதானப்படுத்தி உட்கார வச்சா. எங்கள் அக்காலாம் அழுதுடுவான்னு பார்த்தேன். ஆனால் எங்கள் அக்கா பரவாயில்ல, பாப்பா பக்கத்தில் இருந்துட்டு பாப்பாவே பிடிச்சிக்கிட்டு அவளையும் பார்த்துக்கிட்டா. அவளுக்கு காது குத்துனா ரொம்ப வலிச்சிருக்கும் போல், அழ ஆரம்பிச்சிட்டா. முடி எடுக்கையில் கூட இந்த அளவில் அழலை, ரொம்ப அழுதா. அவங்க அப்பாலாம் பக்கத்தில் நின்று என்னால் பார்க்க முடியாது என் பொண்ணு அழுதான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா தூரமாக தான் போய் நின்னாங்க. எங்கள் அப்பாலாம் பக்கத்தில் நின்றுட்டு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அவ்வளோதான் முடிஞ்சது முடிஞ்சதுன்னு எங்கள் அப்பா பக்கத்தில் நின்று பார்த்துட்டே இருந்தாங்க. எங்கள் அப்பாவும் அப்புறம் பிடிச்சிக்கிட்டாங்க. குடும்பத்தோடு எல்லாரும் பிடிச்சிக்கிட்டு காது குத்து முடிச்சதும் தான் எங்கள் அப்பா தூக்கிட்டு போய் சமாதானப்படுத்தினாங்க. அழாத பாப்பா அவ்வளோதான் ஒன்றும் இல்லைன்னு. அவளுக்கு கண்ணீர் பொங்கி பொங்கி வடிஞ்சிட்டே இருந்தது. பாவம் பாப்பா ரொம்ப அழுதுட்டா. ஏன்னா அவளுக்கு காது குத்துனது ரொம்ப வலிக்கும்ல. எங்கள் அப்பா தான் ஃபஸ்ட்டு பாப்பாவை எடுத்து சமாதானப்படுத்தி பார்த்தாங்க. காது தான் கொஞ்சம் வலிக்கும் போல் நினச்சி நினச்சி அழுதுகிட்டே இருந்தா. அப்புறம் எங்கள் அக்கா வாங்கி சமாதானப்படுத்தினா கொஞ்சம் சமாதானம் ஆயிட்டா. பாப்பா வந்து கொஞ்சம் தவமாக தவம் இருந்து பெற்ற பிள்ளை. 5 வருஷம் கழிச்சு தான் பாப்பா பிறந்தா. லேட் ப்ரெக்னென்சி தான் அக்காவுக்கு. நிறைய பேர் கேட்குற கேள்வி என்ன தெரியுமா, உங்களுக்கு குழந்த இருக்கா, எத்தனை குழந்த இருக்குது, எத்தனை எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் முடிஞ்சு, நீங்கள் அந்த கோயிலுக்கு போங்க உங்களுக்கு கண்டிப்பாக குழந்த பிறக்கும், நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டல் போங்க உங்களுக்கு கண்டிப்பாக குழந்த இருக்கும்னு வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்கவுங்க குடும்பத்துக்கு வந்தால் தான் அது வலி, மற்றவங்க குடும்பத்துக்கு வந்தால் அதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு. அவங்க வாய்க்கு வந்ததெல்லாம் எதையா சொல்லணும்ல, நம்ம நலன் கருதி சொல்கிறேன்னு சொல்லி நம்ம மனசை தான் புண்படுத்துவாங்க. எனக்கே 1 இயர் கழிச்சு தான் பையன் பிறந்தான். அதுக்கே என்ன நீ ஆஸ்பத்திரி போய் பார்க்க வேண்டியது இன்னுமா சும்மா இருக்க, இவ்வளோ நாள் ஆச்சுன்னு இன்னும் உனக்கு தள்ளி போகலையா, நீ இன்னும் மாசமாகலையா, இன்னும் உனக்கு குழந்த இல்லையா? ஏன்னா எல்லாம் இருந்தால் மட்டும் அவங்க வீட்டில் வந்து நமக்கு எல்லாம் பார்த்து தந்துடுவாங்க. ஒருத்தி ஒன்றும் செய்ய மாட்டாங்க, எல்லாம் புரணி பேச தான் ஆவாங்க. இந்த உலகமே இப்படித்தான், தனக்கு வந்தால் தான் வலிக்கும், மற்றவங்களுக்கு வந்தால் அதெல்லாம் அவங்களுக்கு பொழுதுபோக்கு, என்டர்டெயின்மெண்ட்டு, அவங்களுக்கு ஒரு ஜாலி, ஏதாச்சும் எதுவும் சொல்லுது தான். எங்கள் அக்காலாம் இதனால் எவ்வளோ பாதிக்கப்பட்டான்னு அவளுக்கு தான் தெரியும். கோயில் உள்ள சாமி கும்பிடலான்னு போயிருந்தாங்க. பூசாரி வந்து எடைக்கு எடை காசு வைக்க எங்கள் அக்கா நேர்ந்திருந்தாலும் அதனால நீங்கள் தெராசு எடுத்துகிட்டு வாங்க, எங்கள் பாப்பாவை வச்சு எடைக்கு எடை காசு வைக்கோன்னு சொல்லியிருந்தா. சரி நீங்கள் போயிட்டு வாங்க, நாங்கள் எடுத்து வைக்கோன்னு சொல்லியிருந்தாங்க. கெடா வெட்டலான்னு வந்துட்டாங்க. கெடா வெட்டுறதுக்கு முன்னாடி தான் அந்த கெடா இருக்கி எங்கள் அக்கா மாமனாரை தான் தூக்கிட்டு ஓடிரும் போல். செம்ம அட்டகாசம் பண்ணிருச்சு. அங்கங்கேயும் ஓடையும் வைக்கையும் எப்படா வெட்டுவாங்கன்னு எல்லாரும் சுற்றி நின்று பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோயில் வாசலுக்கு முன்னாடி தான் நிப்பாட்டியிருந்தாங்க. அது பாரு அங்கனிக்கு இங்கனிக்கும் ஓடிட்டே தான் அலைஞ்சுது. பார்க்கையில் எல்லாரும் நின்று சுற்றி நின்று சிரிச்சிட்டே தான் இருந்தாங்க. சீக்கிரம் சாமி உத்தரவு கொடுத்துருட்டோம், சீக்கிரம் உத்தரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி பக்கத்தில் நின்று எல்லாரும் சொல்லிகிட்டே இருந்தாங்க. கோயிலில் கெடா வெட்டுறதுனால இன்றைக்கி தான் நான் மொதல் டைம் பார்த்துருக்கேன். இதுக்கு முன்னெல்லாம் கெடா வெட்டுவேன், அது பக்கத்துலேயே போக மாட்டேன். ஏன்னா நம்ம வெட்டுறதை பார்த்துட்டா அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக கண்ணுக்குள்ளே அதே தான் நிற்கும். அன்றைக்கி தான் சரி வீடியோ எடுக்கணும்லாம் சொல்லிட்டு தான் நின்று பார்த்தேன். இல்லைன்னா அதுவும் பார்க்கவே மாட்டேன். இந்த கெடா வெட்டுறதுக்கு இந்த சாமி உத்தரவு கொடுக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்காண்டி தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவனும் சாமி உத்தரவு கொடுக்குன்னு பார்த்தா அங்கனைக்கு இங்கனைக்கு அது ஓடிட்டே தான் இருந்தது. ஒரு வழியாக மண்டையை ஆட்டிட்டு ஒரே வெட்டு தான், மண்டை துணியை மண்டை வரல. அடுத்த ஒரு வெட்டு வெட்டினதுக்கப்புறம் தான் மண்டை தனியாக வந்து விழுந்தது. கெடா வெட்டி முடிக்கவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நைட்டே போயிருந்தோம்னா காலைல எழுந்ததுமே கெடா வெட்டியிருப்பாங்க. இது நான் காலைல தான் போனதுனால மத்தியானம் தான் கெடா வெட்டியே முடித்தாங்க. இன்னும் சமையல் பண்ணி சாப்பிட ரொம்ப லேட் ஆயிரும். இடைக்கு இடைக்கு காசு வைக்கலாம் வா சீக்கிரம் போகலான்னு சொல்லி எங்கள் அக்கா கூப்பிட்டு போனான். நானும் உள்ளே ஓடி போய் ஆசையாக எட்டி பார்த்தா நம்ம எடை பார்க்குற மிஷினை கொண்டாந்து வச்சு அதில் காசு போட்டு அளந்துட்டு இருந்தாங்க. எங்கள் பாப்பாவை ஃபஸ்ட்டே உட்கார வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் அள்ளி போடுங்கன்னு சொன்னாலும் எல்லாருமே அள்ளி போட்டுட்டு இருந்தாங்க. நான் ஆசை ஆசையாக முடியாந்ததே பாப்பாவை தொட்டில் மாதிரி உட்கார வச்சுட்டு அந்த சைடு காசு எடை வைப்பாங்கன்னு பார்த்தா இது எடைக்கு எடைன்னு சும்மா வைக்காங்க. என்னக்கா இப்படி வைக்காங்கன்னு கேட்டதுக்கப்புறம் தான் தெரியுது கோயில் அது இல்லையாம்ல, திருச்செந்தூர்லனா உண்டு, இங்கே கிடையாது போல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. இந்த கோயிலெல்லாம் நிறைய பேர் நேர்ந்துக்கிட்டால் தான் இந்த மாதிரி வைப்பாங்க. இது குலதெய்வம் கோயிலுங்கிறதுனால யாராச்சும் இப்படி என்னைக்காச்சும் ஒன்று செஞ்சால் தான் உண்டு. அப்பா அம்மையனும் அவங்க காசு போட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் போனதுக்கப்புறம் தான் நான் போட்டேன். அப்பா அம்மையனும் சேமாக ட்ரெஸ்ஸு போட்டிருக்காங்கன்னு நினைக்காதீங்க, ரெண்டு பேரும் வேறு வேறு ட்ரெஸ்ஸு, ஆனால் கலர் மட்டும் ஒன்றா தெரியுது. இந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் பண்ண அட்டூழியம் இருக்கே, அந்த மரத்து மேலே தொத்திட்டு இருந்தது.
ஏய் வீடியோ எடு எடுன்னதுக்குள்ளே அது எந்திரிச்சு ஓடியே போயிட்டு. சாப்பாடு சாப்பிடவே 4 மணி ஆகிட்டு எல்லாருக்குமே ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிட்டு நம்ம மொதல் பந்தியில் உட்காந்தாச்சு. தூங்கி எந்திரிச்சு வந்ததுனால தான் மூஞ்சி அப்படியே இருக்குது. சாப்பாடு ஆனால் எல்லாம் நல்லா இருந்தது. சாப்பிட்டு முடிச்சோடனே நம்ம கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. கிளம்புறோம் கிளம்புறோம். 4 மணிக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பி 5:30 ஆகிட்டு எல்லோரும் அந்த கோயிலெல்லாம் கடைசியாக ஒரு டைம் சுற்றி பார்த்துக்கலான்னு சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. நான் பஸ்ஸால் வேனில் போய் உட்காந்துக்கிட்டேன். எங்கள் அப்பா எங்கள் அக்காட்ட போய் பேசிகிட்டு இருந்தாங்க. எங்கள் அக்கா வந்து டேடி லிட்டில் பிரின்சஸாக எங்கள் அக்கா விட்டு எங்கள் அப்பாவுக்கு வர மனசு கிடையாது. பேத்தியா வந்து வச்சுட்டு எங்கள் அப்பா எங்கள் அக்கா கிட்டே பேசிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா எங்கள் அப்பா தான் எல்லா வரவு செலவும் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ எவ்வளோ ஆச்சு, எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லி அந்த மாதிரி கேட்டுட்டு இருந்திருப்பாங்கன்னு நினைக்கேன். நம்ம வேன் உள்ளே போய் உட்காந்தாச்சு. நானும் அவள் பாப்பா டாட்டா சொல்லிடலான்னு எட்டி பார்த்துட்டு இருந்தேன். அவள் கடைசி வரைக்கும் என்னை பார்க்கவே இல்லை. நானும் எந்திரிச்சு போய் என்ன பேசுகிறாங்கன்னு போய் கேட்கலான்னு நினச்சேன். எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்தது. நல்லா சாப்பிட்டேனா, அதனால் எந்திரிச்சு போக முடியல. அதனால் தூரமாக இருந்து எட்டி பார்த்துட்டு தான் இருந்தேன். 3 வேன் இருந்ததா, எல்லோரும் ஒரு ஒரு வேனில் உட்காந்துட்டாங்க. நானும் என் வேனில் ஏறி உட்காந்தாச்சு. எங்கள் அக்கா வந்து வேறு ஊருக்கு போகணுமா, அதனால் அவளுக்கு வேறு வேனு, நாங்கள் உட்காந்துருந்தது வேறு வேனுன்னு 3 வேனு இருந்துச்சு. என் பையன் வேனுள்ள ஏறினதும் அவனோட சேட்டையை ஆரம்பிச்சிட்டான். வேனு கிளம்ப ஆரம்பிச்சிட்டு எல்லோரும் டாட்டா சொல்லி அனுப்பி வச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு வேன் கிளம்பிச்சு, எங்கள் வேனும் அது பின்னாடியே கிளம்பிட்டு நானும் எங்கள் அக்கா டாட்டா சொல்லிடலான்னு பார்த்துட்டே இருந்தேன். அவள் என்னை பார்க்கவே இல்லை.
கோயிலில் கூட்டத்தை பார்த்ததுமே ஐஸ் வண்டி வந்துடுச்சு. மழை பெஞ்சு வெள்ளம் போனாலும் நம்ம பசங்க மட்டும் ஐஸ் வாங்கி சாப்பிட்டதை விடவே மாட்டாங்க. 2 டைம் வாங்கி சாப்பிட்டாங்க.